வணக்கம். இன்று குழந்தை தொழிலாளி எதிர்ப்பு தினம். இன்றைக்கான திருக்குறள் 169, அதிகாரம் அழுக்காறாமை. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். பொருள்: ஒருவர் எவ்வளவோ பொறாமை குணம் இருக்கு, ஆனா அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, எனக்கு பொறாமை குணமே இல்லை, ஆனா நம்ம ரொம்ப நொந்து போயிருக்கேன் என் வாழ்க்கையில அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆமா, இதுதான் ரொம்பவே இந்த உலகத்துல வியக்க செய்தியா இருக்கு. ஒருத்தவங்களுக்கு நிறைய பொறாமை குணம் இருந்தாலுமே அவங்க ரொம்ப சிறப்பா இருக்காங்க. ஆனா பொறாமை குணமே இல்லாதவர்கள் ரொம்ப நொந்து போயிருக்காங்க. ஆனா என்கிட்ட பொறாமை குணம் இல்லை, ஆனா நான் நொந்து போயிருக்கேன், அப்ப நான் பொறாமை குணத்தை வச்சுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கண்டிப்பா ஒரு நாள் பொறாமை குணம் இல்லாமல் இருக்கீங்க இல்லைங்களா, அதுக்காகவே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பெரிய பெரிய நல்லது நடக்கும். ஆகவே என்னைக்குமே நீங்க நீங்களா இருங்க. உங்களது பிள்ளைகளுடன் தினமும் 10 நிமிடம் உரையாடுங்கள். நன்றி, வணக்கம்.